இயேசு சீக்கிரமா வரப்போகிறார். நியாயத்தீர்ப்பு தேவனுடைய வீட்டுல தொடங்க போகிறது. சகோதரனே, மன திரும்புங்கள், இயேசு வரப்போகிறார். சகோதரனே, சகோதரி, சத்தியத்தை அறிவு, சத்தியத்தை நல்லா நீ கேள், அப்போது உன்னை சத்தியம் உன்னை விடுதலையாக்கும். நாங்களும் ஒரு காலத்துல கெஞ்சாச்சாங்க, போதை போதை மாத்திரை போட்டோம், ஆன்சு போட்டேன், பலவிதமான போதைக்கு அடிமையா இருந்தேன். யாரும் என்ன மாத்தலைங்க, இந்த சமுதாயம் என்ன மாத்தல. நான் கும்பிட்டு வந்த தெய்வங்கள்லாம் என்ன கைவிட்டாங்க. ஆ, இயேசு ஒருத்தர் தாங்க என்னை தேடி வந்தார். கர்த்தர் இயேசு ஒருத்தர் தான் என்னை தேடி வந்தார். நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் பாருங்க, எனக்கு மாதா மனம் ரொம்ப பிடிக்கும். நான் இருந்த காலத்துல மாதா மனம் ரொம்ப பிடிக்கும். வார வாரமா வார வாரமா நான் அடியார் சர்ச்சுக்கு போவேன். வருஷமானா திருப்பதிக்கு போவேன், மொட்டை போடுவேன். யாரும் எனக்கு வரலங்க. நான் வியாதியில இருந்தபோது என் நுரையீரல் ஓட்ட வந்து நான் அடிச்ச போதையில கெஞ்சால அடிச்சு கெஞ்ச அடிச்சு அடிச்சு எனக்கு நுரையீரல ஓட்ட வந்து போய்விட்டது. நான் இருமுனை ரத்த வாந்தியா எடுப்பேன். யாரும் என்ன காப்பாத்தலைங்க. சொல்யூஷன் அடிப்பேங்க, போதை மாத்திரை போடுவாங்க. எங்க அம்மா சொல்லுவாங்க, டேய் வேணாடா, அந்த பாவம் அந்த பாவத்தை செய்யாத செய்யாத. எங்க அம்மா எச்சரிப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து நான் மரண படுக்கையில இருந்த போது என் ஆண்டவராக இயேசுவை தேடி வந்தாருங்க. என் ஆண்டவர் இயேசுவை தேடி வந்தாருங்க. நான் கூப்பிடாத ஒருத்தர் என்னை தேடி வந்தாருங்க. அவர் தாங்க உண்மையான தெய்வம். அவர் தாங்க உண்மையான தெய்வம். ஏ, இந்த உலகத்துல தெய்வம்னு ஒண்ணு இருந்தா நீ செய்த பாவத்தை உணர்த்தணும், நீ செய்த தவறுகளை உணர்த்தணும். அவர் தாங்க உண்மையான தேவன், அவர் தாங்க உண்மையான தேவன், அவர் தான் உண்மையான ஆவியானவர், அவர் தான் உண்மையான இயேசு கிறிஸ்து. என் வாழ்க்கையை மாற்றினவர். இந்த சமுதாயம் என்னை மாற்றவில்லை. டாக்டர்கள் கைவிட்டார்கள். டாக்டர்கள் சொன்னார்கள் நீ மரித்து போய்விடு சொன்னார்கள். இயேசு என்ன உயிர் என்னை வாழ வைத்தாருங்க. இயேசு கிறிஸ்து என்னை வாழ வைத்தாருங்க. ஏசப்பா என்னை வாழ வைத்தாருங்க. நான் வாரந்தோறும் சர்ச்சைக்கு போவேன், மாதம்மா கும்பிடுவேன். அவங்கள கூப்பிட்டா யாரும் வரல, வெங்கடேஷ் பெருமாளை கூப்பிட்டா யாரும் வரல. எங்க அப்பா இயேசு, அருள்நாதர் இயேசு என்னை தேடி வந்தார். சக்தி வாய்ந்தவர், மிகவும் சக்தி வாய்ந்தவர், உலக ரட்சகர், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர்.
அவர் என்ன தேடி வந்தாருங்க. என் வாழ்க்கையே கண்ண கண்ணச்சின்னமாக இருந்ததுங்க. என் வாழ்க்கையே படுகுழியில இருந்ததுங்க. நரகத்துக்கு போற என்னை இயேசு கிறிஸ்துவை மீட்டெடுத்தார். இயேசு கிறிஸ்துவை மீட்டெடுத்தார். பாவத்திலிருந்து மீட்டெடுத்தார், சாபத்திலிருந்து மீட்டெடுத்தார், மரணத்திலிருந்து மரணத்திலிருந்து என்னை மீட்டெடுத்தார். உண்மையான தெய்வங்க, உண்மையான தெய்வங்க இந்த உலகத்துல அவர் தாங்க உண்மையான தெய்வம். அவர் எல்லாமே இந்த உலகத்துல ஒரு எதுவுமே இல்லைங்க, எல்லாம் பொய்யுங்க, மாயங்க எல்லாமே. வசனம் சொல்லுகுதுங்க. வசனம் என்னமா சொல்லுகுது? வானத்தின் மேலே, பூமியின் மேலே, பூமியின் கீழே, ஆ சமுத்திரத்துல சரிதான் உங்களுக்கு எந்த ஒரு சுரூபமோ நீங்கள் உருவாக்க வேண்டாம் இயேசு சொல்லியிருக்கிறாரு. ஏங்க, இந்த உலகத்துல தெய்வம்னு ஒண்ணு இருந்தா நாம் செய்யற பாவங்களை உணர்த்துறாங்க. எங்க ஆண்டவர் எங்களுக்கு உணர்த்துவார். நீங்க விசுவாசித்து பாருங்க, ஆண்டவர் உங்களை உங்களுக்கு உணர்த்துவார். மகனே, நீ பாவம் செய்யாத, உன்னை எச்சரிக்கிறவர். நீ பாவம் செய்யாத சொல்லுகிறவர் ஒரே ஒரு தெய்வம் இயேசு ஒருவர் மட்டும்தான். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா தெய்வங்களும் உன்னை பாவம் செய்ய சொல்லுவாங்க, பாவத்தை தண்ணீரை போல குடிக்க சொல்லுவாங்க, மறுபடியும் வர சொல்லுவாங்க, ஆஹ் உன் ரத்தத்தை கேட்பாங்க, ஆஹ் உன் குழந்தைய பலியா கேட்பாங்க. ஏங்க, ஏசப்பா உண்மையான தெய்வங்க, அவர் எதுவுமே கேட்க மாட்டாருங்க. தன் உதிரத்தை உனக்காக சிந்தினார், தன் ரத்தத்தை உனக்காக சிந்தினார், உனக்காக மரித்தார், உனக்காக மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கு ஜீவிக்கிறார். இயேசு இயேசு மெய்யான தெய்வங்க. நீ மரித்தா உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கிறவர். உன் வாழ்க்கை இதோடு முடிஞ்சு போறது இல்லைங்க. ஏங்க, நான் பயங்கரமான அடித்தண்டி அடித்தட்டியான ஆளுங்க நானு. இயேசு தாங்க என் வாழ்க்கையை மாத்தினாரு. இயேசு தான் என் வாழ்க்கையை மாத்தினார், யாரும் என்ன மாத்தலைங்க. இயேசுதான் கர்த்தராக இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில வந்தார். அவர் என்ன மாற்றினார். அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர், மகா பரிசுத்தர், மகா பரிசுத்தர். இன்றைக்கு அவர் இன்றைக்கு அவர் உலாவுகிறவருங்க, உண்மையான தெய்வங்க. இந்த இயேசு உங்களுக்கு வேண்டாமா? இந்த இயேசு யாரெல்லாம் எனக்கு வேண்டாம் அவரை தள்ளுகிறார்களோ அவங்கள அவங்க வாழ்க்கையில ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. அவங்க முடிவுல ரொம்ப பரிதாபமா இருக்கும். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் பாருங்க, ஒரு மனிதனுக்கு முடிவு தான் ரொம்ப முக்கியம். அவன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரிதான், ஆனா அவனோட முடிவு ரொம்ப ரொம்ப கரெக்டா இருக்கணுங்க.
எங்க நீ எதிர்பார்க்கிற முடிவு உனக்கு வேண்டும்னு சொன்னா அது இயேசுதாங்க, அது இயேசுதான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர வாழ்க்கை வந்து இன்னைக்கு பயங்கரமா ஆரம்பிப்பா ஆரம்பிப்பாங்க. ஆமா, எதிர்காலமே ஜெகஜோதியா போம் அப்படியோ. ஆனா அவங்க வாழ்க்கை முடிவு பாத்தீங்கன்னா பரிதாபமா இருக்குங்க, பரிதாபமா இருக்கும். ஆனா உன்னோட முடிவு சமாதானமா இருக்கணும்னு சொன்னா என் அருள்நாதர் இயேசுவோட உதவி உனக்கு வேண்டும். என் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவோட உதவி உனக்கு வேண்டும். கர்த்தராக இயேசுவோட அந்த கிருபை உனக்கு இருந்தாதான் உன்னோட முடிவு சமாதானமாக இருக்க வேண்டும். உன்னோட ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் சரிதான், முடிவு சம்பூர்ணமா இருக்கும். நீ திக்கற்றவனா இருக்கலாம், நீ ஏழையாக இருக்கலாம், ஒன்றுமே இல்லாம இருக்கலாம். ஆனா அவரோட கிருபை உன்னை நேசிக்கிறது. அவரோட மகா பெரிய கிருபை, அவரோட மகா பெரிய தயவு உன்னை நோக்கி கூப்பிடுகிறது. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் மாறாதவராக இருக்கிறார். உங்களுக்காக நாங்கள் செபிக்க போகிறோம். ஜெபம் இலவசம். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக.